திரும்ப பிறவியே வேண்டாம்னு சொல்லிட்டால் அப்ப அர்ச்சிராதின்னு மார்க்கத்துல பிரயாணம் பண்ணணும். அர்ச்சிசுன்னு முதல் லோகம், ரெண்டாவது பகல் உலகம், மூணாவது சுக்லபக்ஷம், நாலாவது உத்தராயணம், அஞ்சாவது ஆண்டு, ஆறாவது வாயுலோகம். அதற்கு மேல மேலே ஆறாவது ஏழாவது சூரிய மண்டலம், எட்டாவது சந்திர மண்டலம், ஒன்பதாவது வித்யுத்துங்கிற மின்னல் லோகம், அதுக்கு மேல பத்தாவது வருணலோகம், பதினொன்னு இந்திரனுடைய சொர்க்கலோகம், பன்னெண்டு பிரம்மாவின் சத்தியலோகம். இந்த பன்னெண்டு லோகத்தையும் தாண்டி அதுக்கப்புறம் மூல பிரகிருதியை முழுக்க தாண்டி போனால் ஒரு அழகான நதி ஓடுகிறது. அந்த நதி விரஜான்னு பேர். விரஜா நதியின் தாண்டிட்டோம்னு வச்சுக்கோ, அப்ப வைகுந்தம்ங்கிற இடம் இருக்கிறது. வைகுந்தத்துக்கு மேலெல்லை இல்லை. நாம பாக்குற இந்த பூமிக்கெல்லாம் கீழெல்லை கிடையாது. நாம எத்தனை அண்டங்கள், ஒரு அண்டம் ஈரேழு பதினாலு லோகம், வட்ட வடிவ முட்டையாட்டம் இருக்கு. நாம நடுவுல பூமியில இருக்கோம். புவஹா சுவஹா மகஹா ஜனஹா தபஹா சத்தியம், கீழே அதல சுதல வித்தல ரசாதல தலாதல பாதாளம், என் இங்க ஏழு அங்க ஏழு, இது மொத்தம் சேர்த்தது இமையோழ்வாழ் அண்டம்னு ஒரு முட்டையாட்டம். இத போல கோடிக்கணக்கான பதினாலு லோகங்கள். இது இத்தனையும் சேர்த்ததுக்கு அப்புறம் உரையாட்டம் ஏழு உரைகள் இதுக்கு மேல இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து கால் பங்கு. இத போல மூணு மடங்கு பெரியது ஸ்ரீவைகுண்டம். அந்த இடத்திலே நித்திய சூரிகள் உள்ளார்கள், முக்தாத்மாக்கள் அடைந்திருக்கிறார்கள். அப்ப அது போகிறதுக்கு என்ன வேணும்னால் முதல்ல போக வேணுங்கிற ஆசை வேணும், ஆச்சாரிய கட்டாட்சம் வேணும், பகவானுடைய திருவடிகளில் சரணாகதி அனுஷ்டிக்க வேண்டும், பாப புண்ணியங்கள் அனைத்தையும் தொலைத்தாக வேண்டும். அப்படித்தான் நாம் அந்த இடத்தை அடைகிறோம். க்ஷீணக்லேசாஸ்து சம்சார விமுக்தி மதம் ஆசிரிதாக யோகினஸ்தத் பிரபஷ்யந்தி சமர்த்தா நைவ சோதிதம் பிரதானாதி விசேஷாந்தம் யத்ரைததகிலம் ஜகத் தஸ்யானந்தஸ்ய கஷக்தः பிரமாணம் கதித்தும் நரஹ பராங்முகானாம் கோவிந்தே. அப்ப மொத்தம் அவர் கொடுத்துத்தான் போக வேண்டும். ஆனா கொடுக்க வேணும்னு விரும்பி பிரார்த்திக்க வேண்டும். அப்ப பெருமான் கொடுக்காத இருக்கிறானால் நாம் அவரை பார்த்து பிரார்த்திக்காதனால இத்தனை நாளும் தள்ளி போயிருக்கு. பழுதே பல பகலும் போயின என்று அஞ்சி அழுதேன் ஆழ்வார் பாட்டு. இத்தனை நாள் வீணா கழிச்சிருக்கேனே, இப்போது தொழுதேன், இப்போ உன்னை பிரார்த்திக்கிறேன்னால் கொஞ்சம் கூட கால வித்தியாசம் பார்க்காமல் எந்த காலதாமதமும் பண்ணாமல் பகவான் சடக்கென மோட்சத்தை அனுகிரகிக்கிறார். அதைத்தான் தானே சொல்றார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹா. எல்லா பாபங்களையும் நான் போக்கடிக்கிறேன்னால் பாப புண்ணியங்கள்ங்கிற தொடர்பு கயறு இருக்கிற வரைக்கும் தான் நாம் இந்த பூலோகத்துல ஓட்டின்னு இருப்போம். அந்த கயத்தை அறுத்தாகி விட்டதென்றால் இங்க திரும்ப பிறக்கவே மாட்டோம். பிரம்மாவனுடைய சத்தியலோகம் வரைக்கும் போய் பிறந்தாலும் திரும்ப வந்துருவோம். ஆனா அதை தாண்டி வைகுந்தத்தை அடைந்துட்டோம்னால் நச்ச புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததே, திரும்ப வராத லோகத்தை அடைகிறான், வரமாட்டான். ந பிராப்னுவ.